மூணு விதமான கொட்டை போட்டு புடலங்காய் கூட்டு பண்ணலாம். அரை கப்பு அவரைக்கொட்டை, அரை கப்பு தட்டை கொட்டை, அரை கப்பு நரிப்பயிறு. தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கலாம்.
நானே பத்தி பண்ணி அப்பா நானே பத்தி பண்ணி ஐயா நானே பத்தி.
ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு வாங்க போய் புடலங்காய் பொரிச்சுக்கலாம். போ. புடலங்காய் பூவு இப்படி தான் இருக்கும். இது பாரு, இங்கே இருக்குது பாரு, ரெண்டு காய் பொரிச்சுக்கலாம். ஐயா காட்டுக்காராயா, காய் ரெண்டு காய் பொரிச்சுக்கிட்டோம், நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டோம்.
நீ என்ன பிடி, நான் உன்னை பிடிக்கிறேன். நாம் போகலாம் வா, வீட்டுக்கு போகலாம். சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை பருப்பு அரை கூணு, கொத்தமல்லி ஒரு கூணு, அரை பூணு சீரகம், சோம்பு அரை பூணு, பட்டை 2 துண்டு, 4 லவங்க, வரமிளகாய் 4. நல்லா மணக்குது, எடுத்து கொட்டிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம், மூடி வச்சுக்கலாம். உலகாயிட்டு காயை வந்து மேல் தொழி சீவிக்கலாம்.
தண்ணி கொதிச்சு போச்சு. ஊற வச்ச கொட்டை போட்டுக்கலாம். கொட்டை வேகாட்டி காய் அரிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். வறுத்து வச்ச செலவை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்க அரைக்கவே கம்ம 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 மணக்குது சாந்து. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். வெந்து போச்சு. நல்லா பூவாட்டம் வெந்து போச்சு. அரைக்கலாம். ஒரு 2 கூணு எண்ணெய், அரை கூணு கடுகு, ஒரு கப்பு சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், உரி வச்ச கருவேப்பிலை, பொடி பொடியாக நறுக்கிறது இஞ்சி கொஞ்சம் மேலே, பெருங்காயத்தூள் கொஞ்சம் மேலே, போதுமான மஞ்சள் தூள், நறுக்கி வச்சு தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கி போச்சு. அரைச்சி வச்சு சாந்து போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சு காயை கொட்டிக்கலாம். புடலங்காய் நல்லா வணங்கிடுச்சு. வேவிச்சு வச்சா கொட்டையை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டு. போதுமான உப்பு. நல்லா வெந்து போச்சு. கம கம கமன்னு மணக்குது. மேலே இறக்கலாம். நல்லா வெந்து போச்சு. மேலே இறக்கலாம். புடலங்காய் கூட்டு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடு. ஏன் சாமி உனக்கு பிடிக்குது?
சூப்பரா இருக்குது.
ஆ, அவரைக்கொட்டை, தட்டைக்கொட்டை, நரிப்பயிறு எல்லாம் கூட்டு குழம்பு. நான் சாப்பிட்டு கூட சொல்கிறேன். அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. அடா அடா, அவ்வளோ ருசியாக இருக்குதுடா. நம்ம குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடு. பாரு, எங்கள் குழந்தைய பாரு எப்படி சாப்பிடுது. உடம்புக்கு நல்லது. நல்லா சாப்பிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக இருக்குது.